இன்று மே மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, வைகாசி மாதம் ஒன்பது துல்கௌதா பிறை பதிமூன்று. நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை. ராகு காலம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு தாமதம். ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சுபம். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு குழப்பம். கடகராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஓய்வு. சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பக்தி. கன்னிராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பேராசை. துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நிம்மதி. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வெற்றி. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நலம். மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஆர்வம். கும்ப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நன்மை. மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு பொறுமை. சந்திராஷ்டமம் உத்திரட்டாதி. இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.